கோதுமை மாவு வச்சு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் சீரகம், காரத்துக்காக 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு விரிஞ்ச பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே எந்த கப்பால் ரவையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 3 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு, கோதுமை மாவு, ரவை எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் வந்துட்டு எல்லா மாவுலேயுமே படுற மாதிரி கையால் இந்த மாதிரி மாவை எடுத்துட்டு திருகி திருகி விட்டு நல்லா மாவை விரவி எடுத்துக்கோங்க. மாவை விரவுனதுக்கு அப்புறமா கைக்குள்ளே இந்த மாதிரி நல்லா அழுத்தம் பிடிச்சி ஒரு பிடி மாவை எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இப்போ இது கரெக்டான பக்குவம். ஒருவேளை இந்த ஷேப்பு வரலைன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக நெய் சேர்த்து மாவை நல்லா விரவிக்கோங்க. இப்போ இந்த மாவு எல்லாத்துக்குமே 2 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மாவை இது போல் நல்லா சாஃப்டாக விரவி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற மாவோட பக்குவத்தை பொறுத்து தண்ணி வந்து கூடுதலோ குறைவோ தேவைப்படும். தேவைக்கு தண்ணியை ஊற்றி மாவை நல்லா சாஃப்டாக விரவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணுறதுக்கு நான் சீப்பு சீடாக செய்கிற அச்சு தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட அந்த அச்சு கிடையாது, நான் ஒரு பிளாஸ்டிக்கில் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதில் தான் நான் வந்து இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணுறேன். உங்ககிட்ட இது போல் அச்சு இல்லைன்னா சீவல் செய்கிற அச்சு, அப்படி இல்லைன்னா முறுக்கு பிழிகிற அச்சில் கூட நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இடியாப்ப அச்சுக்குள்ளே தேவையான அளவுக்கு மாவை எடுத்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடாயில் இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. ஒரு துண்டு மாவை எடுத்து போட்டு பாருங்கள். போட்டதுமே மேலே எழுந்து வரணும். அப்போ எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவை பிழிஞ்சிட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். லைட்டாக மாவை பிழிஞ்சிட்டு கையால் இந்த மாதிரி பிச்சிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கடாய்க்குள்ளே எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோ வரைக்கும் இந்த மாதிரி பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது போல் உங்ககிட்ட அச்சு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்பாத்திக்கு மாவை விரிக்கிற மாதிரி விரிச்சிட்டு ஒரு கத்தியால் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு அதை அப்படியே நின்று பொரிய விட்டுடுங்க. அந்த சாஃப்ட்னஸ் அடங்கினதுக்கு அப்புறமா இதை அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க.
எடை எடையாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இது நல்லா செவக்க வரணும். அப்போ தான் இதை எண்ணெயிலேருந்து நீங்கள் வெளியில் எடுக்கணும். ஸ்டார்டிங்கில் நல்ல சலசலப்பு சத்தம் இருக்கும். இந்த சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கணும். அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. அந்த சலசலப்பும் அதிகமாக அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எண்ணெயிலேருந்து இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையுமே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.